நடந்து முடிந்த விஷயத்தை அப்படி செய்து இப்படி மாற்றி இருக்கலாமோ, இப்படி செய்து மாற்றி இருக்கலாமோ என்று ரிசல்ட் தனக்கு சாதகமாக வராத போது மனம் வந்து கீப் ஆன் புலம்பிக் கொண்டே இருக்கின்றது. இதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிறது கேள்வி. பர்டிகுலர்லி ஒருத்தங்க வந்து தன்னுடைய கணவர் இறந்து விட்டார், சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம அப்படி பண்ணி காப்பாத்திருக்கலாம், இப்படி பண்ணி காப்பாத்திருக்கலாம், அப்படி பண்ணியிருந்தா காப்பாத்திருக்கலாம், இதை வந்து அப்படி பண்ணி, so it's keep on mind is think பண்ணிக்கிட்டே இருக்கு. அவங்க நிம்மதியாகவே வாழ விடமா அளவுக்கு திங்க் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறதுக்கும் இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது தான் எனக்கான கேள்வி. ஸோ ஃபர்ஸ்ட் திங், ஃப்ராங்கா சொல்லணும்னா இந்த மாதிரி திங்க் பண்றவன் வந்து ஈகோக்கெல்லாம் அரசன்னு சொல்லலாம். ஸோ ஹியூஜ் ஈகோஸ்டிக் வந்து தான் இந்த மாதிரி திங்கிங் ஓடுங்க. உங்களுக்கெல்லாம் யாருக்காவது இந்த மாதிரி அதிகமாக ஓடிச்சு அப்படின்னா அகங்காரம் தலைக்கு மேல இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. It's simplest yardstick to find out the ego அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரீசன் என்ன அப்படின்னா, நீங்களே அழகா சொன்னீங்க உங்களுடைய ஆன்சர்ஸ்ல, எல்லாமே என்னென்ன நடக்கணும் அப்படின்னு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டாச்சு. எது உன் மூலியமாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனா ரிசல்ட் என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்குமே தவிர நீ என்னதான் குண்டிக்கரணம் அடிச்சாலும் அங்க நடக்க போறது ஒண்ணு இல்லை. ஸோ இந்த பேசிக் ஃபேக்டை நம்ம விட்டுட்டு நான் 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 என்று மாறுதட்டி கொள்கின்றவன் தான் தோல்வியை ஒப்புக்கொள்ள முடியாமல் அப்படி செஞ்சிருந்தா பண்ணிருக்கலாம், இப்படி செஞ்சிருந்தா பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம், அட என்னடா அக்செப்ட் பண்ணி தொலைங்க, நம்ம கையில ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஸோ நீ அதிபயங்கரமான திறமசாலியா இருந்தாலும் என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும். There is no guarantee that if you are highly skilled, success is yours அப்படின்னு சொல்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. முட்டா பையன் சக்சஸ் ஆவான், அறிவாளி ஃபெயில் ஆவான், என்ன வேணா நடக்கலாம். ஸோ இந்த பேசிக் ஃபேக்டை புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதுவே நமக்கு புரியல. என்னமோ என் கையில தான் எல்லாமே இருக்கிற மாதிரி, என்னமோ வாழ்க்கையில நீ என்ன சாதிச்சிட்டேன்னு எனக்கு தெரியல, ஆனா எல்லாம் உன் கையில இருக்குன்னு நம்பிட்டு இருக்க. அதுவும் குறிப்பா இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள யார் மாட்டிட்டு இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் இந்த லைஃப்ல இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பசங்க, கொஞ்சம் அந்த கோல்டு மெடலிஸ்ட், இந்த மாதிரி அவங்க வெற்றி பெற்றுட்டாங்களாம். இந்த கோல்டு மெடலிஸ்ட் என்னமோ தான் தான் வாங்கின மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். இதுக்கு நம்ம நிறைய அந்த விவசாய எக்ஸாம்பிள் அடிக்கடி சொல்லுவோம். It's beautiful example. 50 மூட்டை நெல்லை விளைச்சிருக்கான் அப்படின்னா அந்த 50 மூட்டை நெல்லை விளைத்ததற்கு யார் காரணம்? ஒவ்வொருத்தனா பஞ்சபூதத்துல வந்து கேட்டான்னா இங்க ஒண்ணுமே இருக்காது. அது மட்டுமா, எல்கேஜில இருந்து இவனுக்கு ஏபிசிடி கத்துக் கொடுத்த வாத்தியார்ல இருந்து, பாச கற்றுக் கொடுத்த வாத்தியார்ல இருந்து இப்படி ஆளாளுக்கு பங்கு வந்தாங்கன்னா இங்க என்னடா இருக்கும், ஒரு மண் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? அப்ப நீ பிஇ படிச்சுட்ட, நீ படிச்சுட்டேன்னு நினைக்கிறியா? நீ உனக்கும் அந்த ஏபிசிடி கத்துக் கொடுத்ததுல இருந்து, வாத்தியார்ல இருந்து, உங்க அம்மா அப்பால இருந்து உனக்கு அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு ஹெல்ப் பண்ண போய் தானே நீ படிச்ச. இன்னும் நான் படிச்சுட்டேன், நான் படிச்சேன், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து தெரியுமா, எல்லாருமே பாராட்டி தொலைச்சிருவானுங்க. அத்தனை பேருக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கேன் அப்படி பாத்தீங்களா அப்படின்னு எல்லாமே நான் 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 தலைக்கு ஏறிடுதுங்க. So we should be very careful. என்ன இந்த மாதிரி சமயத்துல தான் நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கேன்னு சக்சஸ் வரும்போது சொல்லணும். That is where the important.
அதாவது பெரிய அவார்டு உனக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த அவார்டுக்கு சொந்தக்காரன் நான் இல்லை, அவன் செயல் அப்படின்னு அவன் சொல்றான்னா அவன் தெளிவா இருக்கான்னு அர்த்தம். ஆனா ஏதோ ரெண்டு மூணு சக்சஸ் வந்தவங்க நான் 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 சொல்லிட்டு அப்புறம் ஃபெயிலியூர் வரும்போது நான் நான் அழத்தான் வேணும். நீ சக்சஸ்க்கு நீ சொந்தம் கொண்டாடிட்டேன்னா ஃபெயிலியூருக்கு நீ சொந்தம் கொண்டாடித்தான் ஆகணும். That's the criminal mind of the ego. அகங்காரம்னா என்ன? நான் என்று மார்த்தட்டிக்க சொல்ல செய்து கடைசியில் என்ன பண்ணுது? ஃபெயிலியூர் வரும்போது உன்னையே குத்தி அள வைக்குது. உன் கையில ஒரு மண்ணு இல்லைன்றது புரிய வேணாமாங்க. எங்க விவசாயி அவன் கையில என்னங்க இருக்கு? இவன் எல்லாம் பண்ணி முடிச்சிருப்பான். கடைசியில அறுவடை சமயத்துல புஷ்புன்னு ஒரு புயல் வரும், ஒண்ணும் இருக்காது. நீங்க நம்ம கையில என்ன இருக்குங்க? சோ இப்ப நான் என்ற அகந்தை இல்லாமல் அந்த செயலை செய்திருப்பானே ஆனால் இதுவும் அவன் செயல் என்று மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கொண்டு ஆனந்தமாக இருந்திருப்பானே தவிர, அந்த புயலை வராம நான் இப்படி காத்திருக்கலாம், 2 நாளைக்கு முன்னாடி அறுவடை பண்ணிருக்கலாமோ, இந்த புயலுக்கு இப்படி பண்ணிருக்கலாமோ, நீ என்னத்தை கிழிக்க முடியும், எப்ப என்ன நடக்கும் உனக்கு என்னடா தெரியும்? சோ இது யோசிக்கிறதே இல்லைங்க. இல்ல நீ வந்து வேலி போட்டு தடுத்துட முடியுமா புயலை? கொஞ்சமாவது கொஞ்சம் காமன் சென்ஸோட யோசிக்க வேணாமா? So we cannot stop the things going to happen இல்லையா? ஸோ இந்த விஷயத்தையே புரிஞ்சுக்காம தேவையில்லாம உட்காந்து மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்கிறது என்பது ஹைலி ஈகோயிஸ்டிக் பர்சனுடைய ஒரு குவாலிட்டி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் திங், ஓகேவா? நெக்ஸ்ட் அஃப்கோர்ஸ் எல்லாருமே சொன்ன அந்த ரிசல்ட் ஓரியன்ட் அப்ரோச் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. ரிசல்ட் அகெயின் அந்த சேம் பாயிண்ட் தான் வருது. நான் சாதித்து விடுவேன், நான் அச்சீவ் பண்ணிடுவேன், நீ என்னத்த ரிசல்ட் என் கையில இல்லைங்கிறது 100% அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருந்தது அப்படின்னு சொன்னா ரிசல்ட்லாம் லாக் ஆக மாட்டேன். ரிசல்ட்ல லாக் ஆகலைன்னா அப்படி தேவையில்லாம குழம்பிட்டு இருக்க மாட்டேன். ஒவ்வொரு நிகழ்விலிருந்தும் நான் ஏதேனும் கற்றுக்கொள்ள வேண்டி இருந்தால் கற்றுக்கொள், எதுவும் கற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை என்றால் மனம் வந்து ஏற்றுக்கொள்ள, அவ்வளவுதான். போயிட்டே இருக்க வேண்டியதான life. After all it is Maya knowledge எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு, ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. நீ வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஜாலியா எடுத்துட்டு போயிட்டு இருக்கியான்னு உனக்கு வந்து சோதனைகளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதெல்லாம் எடுத்துட்டு மாட்டோம். உட்காந்து இப்படி புலம்புறதுலயே குறியாக நாம் இருக்கின்றோம் என்ற ஒரு உண்மையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. வேற அப்கோர்ஸ் சார் சொன்ன பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து பண்ண தப்பை வந்து திரும்பி வந்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணி ஃபெயிலூர்ஸ்ல பாடம் கத்துக்கிறதுக்காக அப்படி பண்ணிருக்கலாமோ இப்படி பண்ணிருக்கலாமோன்னு ஆராய்ச்சி பண்றதுல என்ன தப்பு? அது என்ன தப்புன்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ற, ப்ரொசீஜர் ஓரியன்ட் ஆராய்ச்சி பண்றா. இந்த ப்ரொசீஜரை இப்படி பண்ணலாமா? அதான் நான் சொன்னேன், 2G 3G 4G 5Gன்னு வந்துட்டு இருக்குன்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணியா போயிட்டு இருக்கான். ஆல்ரெடி சூப்பரா போயிட்டு இருக்கு, ஆனாலும் இதை இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு அந்த ப்ரொசீஜரையே வந்து அப்படியே திங்க் பண்ணிட்டே போயிட்டே இருக்கான். அது அங்க இனோவேஷன் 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 போய்கிட்டே இருக்கு. அது ரிசல்ட்டை பேஸ் பண்ணி போனது முட்டாள்தனம் தானே, அது ஈகோ இல்லையா?
Procedure of course it is a growth is non stoppable, அது போயிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த ஒரு விஷயத்துக்காக நீ பண்ண அப்படின்னு சொன்னா மைண்ட்ல லோட் இருக்காது. ஆல்ரெடி பண்ணதே ஓகே, பட் இதை விட பெட்டரா எப்படி பண்ணலாம்னு யோசிச்சா தப்பில்லை. ஆனா அப்படி பண்ணி நான் தோத்ததை ஜீரணிக்க முடியாம நான் அப்படி பண்ணி ஜெயிச்சிருக்கலாமேன்னு யோசிக்கிறேன் இல்லையா, அந்த இடத்துல ஈகோ வந்து உட்காந்துடுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். So if you want to improve yourself அப்படின்னா நீங்க வந்து கண்டினியூஸா கான்ஸ்டன்டா ரிசல்ட்டை பேஸ் பண்ணாம ப்ரொசீஜரை பேஸ் பண்ணி நீங்க இம்ப்ரூவ் பண்றதுக்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டுமே தவிர அதை விட்டுட்டு அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவதில் அர்த்தம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். சரி, வேற யாருக்கு வந்து இந்த மாதிரி கீப் ஆன் கண்டினியூஸா வந்துட்டே இருக்கும் அப்படின்னா, மிக பெரும் தன்னை அறிவாளி என்று நினைத்துக் கொள்பவனுக்கு இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அவன் நினைத்தால் என்ன வேணா சாதிச்சிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கிறவனுக்கு இது வந்து கொண்டே இருக்கும். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் என்று கூட அறிவில்லாதவன் தான். இது யாருக்குமே தெரியாது இல்லைங்க. நாளைக்கு நான் உசுரோட இருப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் நினைக்கிறேன் பாருங்க, நான் அப்படி பண்ணியிருப்பேன், இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம்னு அப்படி இப்படின்னு சும்மா பயங்கரமா திங்க் பண்ணிட்டு மட்டும் இருக்கிறதுல மட்டும் ஒரு குறையும் நம்ம வைக்கிறதே இல்லை. எனிவே நான் சொல்ல வர்றது என்னன்னா, if you want peace of mind, mind கூலா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதானே. அதுக்கு என்ன செய்யணும்? உன்னை முட்டாள்னு நினைச்சா சந்தோஷம் வருமா? உன்னை அறிவாளி நினைச்சா சந்தோஷம் வருமா? ஆக்சுவலா முட்டாள் தானே, உள்ளதை உள்ள வரதானே நினைக்கணும். எனக்கு என்ன தெரியும், ஒரு மண்ணும் தெரியாது. So I don't know anything at all அப்படிங்கிற ஃபீலிங்ல இருங்க. அப்கோர்ஸ் ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போதும் தப்புன்னா கத்துக்கிறேன் அப்படிங்கிற ஃபீலிங்ல இருங்க. நான் எப்படி தப்பு பண்ணுவேன் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. சரி ஓகே, இதுல ஏதாவது லேர்ன் பண்ண முடிஞ்சா லேர்ன் பண்ணிக்கோ. நீ லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் தப்பு பண்ணுவ, மறுபடியும் லேர்ன் பண்ணிட்டு போயிட்டே இரு. ஸோ அகங்காரம் என்பதை கொண்டு வராம ப்ராசஸா பாருங்க. நீ முட்டாளா இருந்தாலும் தப்பு இல்லை, அகங்காரம் இல்லாம இருந்தா. ஆனா அறிவாளியா இருந்துகிட்டு ஈகோவை வச்சுக்கிறதுன்றது தாங்க இந்த மாதிரி பிரச்சனைக்கே காரணம். ஏன்னா லோட் ஆகாது. நீ முட்டாளா இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் சொன்னேன். ஏன்னா நீ திருப்பி இந்த மாதிரி லூஸ் முட்டாளா இருக்கும்போது திங்கே பண்ண மாட்டான். அப்படி இருந்தா அப்படி பண்ணிருக்கலாம், இப்படி எதுவுமே திங்க் பண்ண மாட்டான். நம்ம அறிவுக்கு அவ்வளவுதான் இப்ப எட்டி இருக்கு, சரி விடு, அடுத்து ஏதாவது கத்துக்கிட்டு மறுபடியும் பண்ணுவோம், அவ்வளவுதான். முடிஞ்ச விஷயத்தை அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கிறதுன்றது இந்த அறிவாளித்தனத்துல தான் கிண்டுறது, சரியா? ஸோ அது இல்லாம பாத்துக்கணும். பேசிக்கலி I know nothing அப்படின்றத புரிதல் வரணும். மற்றபடி என்னுடைய ஆன்சர்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, நான் செய்கிறேன் என்ற பாவமே இல்லாமல் செயலாற்றும் அற்புத நிலைக்கு செல்லுங்கள். அனைத்தும் கிருஷ்ண லீலா என்று அவனிடம் சரண் புகுந்து விட்டு உங்களை அவன் ஆட்டுகின்றான், நான் ஆடுகின்றேன் என்ற நிலைக்கு சென்று விடுங்கள். செய்வதே நீ அல்ல என்று ஆகிவிட்ட பிறகு நீ பலன் எப்படி வந்தால் என்ன, போனால் பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுக்குமே மீனிங் கிடைக்காம போயிடும். Because என் நாதன் செய்கின்றான், நான் அனுபவிக்கின்றேன், அவ்வளவுதான்.
அல்லது எனது கற்பனையை நான் அனுபவிக்கின்றேன், அனைத்தும் நானே என்ற அந்த அற்புத பாவத்தில் இருந்து கொண்டு வெற்றியும் நானே தோல்வியும் நானே இங்கே அனைத்தும் நானே என்ற அந்த முப்புடிகள் அற்ற அல்லது முப்புடிகளாகவே இருக்கின்ற அற்புத நிலை இருந்த அந்த மெய் ஞானத்தோடு நீங்கள் வாழ முற்பட்டால் ஆக்சுவலா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரவே வராது. பட் அந்த ஞானம் வந்து கஷ்டமாங்க, அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல ஞானேஸ்வரில் இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. I think 16வது அத்தியாயம் நினைக்கிறேன். சாந்தி அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு கூட என்ன சொல்றாருன்னா, முப்புடிகள் வேறு வேறு அப்படின்னு சொல்லி திருப்படிகள் இருக்கின்ற வரைக்கும் சாந்தி நிலவாது. எப்போது திருப்படிகள் அனைத்தும் நானே என்ற அந்த அற்புத நிலைக்கு வருகின்றானோ அவன் ஒருவனே சாந்தி நிறைந்தவன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா so all the problems in your life will be solved in this particular principle. தனித்தனியா நீங்க நாலேஜ் எடுத்துட்டு போகணும்னு அவசியமே இல்லை. If you start feel everything is a maya, it's a Krishna maya அல்லது எனது மாயா அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தும் நான் என்றோ அனைத்தும் கண்ணன் என்றோ நீங்கள் வாழ முற்பட்டுவீர்களே ஆனால் not only this particular problem, all the problems will be solved. Mind எந்த நேரமும் சும்மா வேற லெவல்ல வந்து அப்படியே ஜாய்ஃபுல்லா தான் இருந்துட்டு இருக்குமே தவிர திங்கிங்கு கவலை, ஏன்னா இங்க திங்கே பண்ணலையே, அவனுக்கு ஒன்லி திங் வந்து சந்தோஷமா இருக்கணும், அனுபவிக்கணும். அனுபவிப்பவன் தான் ஞானி, சிந்திப்பவன் அல்ல. சிந்தனை அவசியம் அல்ல, ஏற்கனவே போட்டு வைத்த சிந்தனை அனுபவிக்க பிறந்தவன் நான். கிருஷ்ணன் எனக்காக விளையாடுகின்றான், நான் விளையாட்டை அனுபவிக்கின்றேன். என்ன டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறதே அவன், நான் யார், என் மைண்டை திங்க் பண்ண வைக்கிறது அவன். இங்க நான் ஒண்ணுமே பண்ணல, நான் செய்கிறேன் என்ற பாவம் துளியும் இல்லாமல் எவன் வாழ்கின்றானோ, நான் எதையும் சிந்திப்பதும் இல்லை, நான் செய்வதும் இல்லை, நான் அத்தனையும் அழகாக ஆனந்தமாக ரசிக்க பிறந்தவன் என்ற மாபெரும் உண்மைக்குள் ஒரு நிமிடம் வந்து பாருங்கள். இந்த கேள்வி மிகச் சுலபமாக இந்த வியாதியை நாம் இல்லாமல் செய்துவிடலாம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.